அடுத்தபடி நான் பார்க்க போறது மிக முக்கியமான கேள்வி. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மக்கள் இடத்துல வச்சிருந்தோம். இதுல நம்ம மக்கள் கொடுத்த ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள், நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி அவர்கள், தேமுதிக அவர் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அப்புறம் மற்றவர்கள்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சிருந்தோம். சோ இதுல மக்கள் யாருக்கு வாக்களிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத மக்களும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருபத்தி இரண்டு சதவீத மக்களும், விஜய் அவர்களுக்கு பதினேழு சதவீத மக்களும், சீமான் அவர்களுக்கு ஐந்து சதவீத மக்களும், அண்ணாமலை அவருக்கு நான்கு சதவீத மக்களும், அன்புமணி அவருக்கு நான்கு சதவீத மக்களும், பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு இரண்டரை சதவீத மக்களும், மற்றவர்களுக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மற்றவர்கள் வந்து ஏன் அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்தவங்க வந்து திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு ஓட் பண்ணிருக்காங்க. அதே போல இன்னும் சிறிய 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 கட்சிகள்லாம் இருக்கு. இஸ்லாமியர்கள் வந்து எஸ்டிபி கட்சிக்கு நிறைய பேர் வந்து வாக்களிச்சிருக்காங்க. சோ அவங்க வந்து லெஸ் தென் ஒன் இருக்கிறதுனால வந்து மற்றவர்கள்ல போட்டோம். இன்னும் சில பேர் வந்து வேற யாராவது புதுசா, இன்னும் அது விஜய் புதுசா தான் வராரு, பட் இன்னும் வேற யாராவது புதுசா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சோ அது எல்லாமே வந்து மற்றவர்கள்ல வரும். சோ வந்து மக்கள் வந்து அடுத்த முதல்வர் யாரை எதிர்பார்க்கறாங்க அதிகமான்னு பாத்தீங்கன்னா, முப்பத்தி மூணு சதவீதம் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தான் எதிர்பார்க்கறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் வந்து ஓரளவுக்கு கிட்ட நெருங்குற அளவுக்கு தான் இருக்காங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி இருபத்தி ரெண்டு சதவீதம், விஜய் பதினேழு சதவீதம் வந்து ஆதரவோட இருக்காங்க. சோ வர தேர்தலில் கூட்டணி அமையறதை பொறுத்து தான் யார் முதல்வர் வர போறாங்கன்னு நமக்கு கண்டிப்பா தெரியும். சோ இந்த கருத்து கணிப்போட இந்த வீடியோ முடியுது. நம்ம அடுத்த வீடியோல வந்து அடுத்த மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை பார்க்கலாம். அதாவது எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு சதவீதம்னு சொல்லி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் எங்க வீடியோ வந்து கண்டினியூஸா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.